அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆன்மீகம் ஜோதிடம் என்ற சேனலில் நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திக்பலம் அப்படின்ற ஒரு ஜோதிடத்தில் திக்பலம் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கி நான் பேச போகிறோம். சார், திக்பலம் அப்படின்றது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து திக்கு பலம், அதாவது அந்த ஒரு கிரகம் எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ அந்த திசையை அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் அந்த திசையினும் நன்மைகள் தீமைகள் அதிகமாக கிடைக்கும்ன்றது ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, கேந்திரங்களில் எல்லா எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்தால் அதிக வளம் பெற்றும், அதனால் அந்த ஜாதகருக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றது பலன் சொல்லச்சு இது யூஸ் பண்ணுறது தான் வந்து இந்த திக்பலம் அப்படின்றது. ஸோ கேந்திரங்கள் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா 1, 4, 7, 10 இது 4 தான் வந்து கேந்திரம்னு சொல்லுவோம். 1ஆம் இடம் அப்படின்றத வந்து லக்ன கேந்திரம் அப்படின்னும், 4ஆம் இடம் அப்படின்றது சதுர்த்த கேந்திரம் அப்படின்னும், 7ஆம் இடம் அப்படின்றது சமசப்தம கேந்திரம் அப்படின்னும், 10ஆம் இடம் அப்படின்றத வந்து தசம கேந்திரம்னு பிரிச்சிருவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிரகங்கள் வந்து 9 கிரகங்களும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆளுமை திறன் பெற்றிருக்கும் அப்படின்னு. அப்படி பார்க்கச்சே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா குரு. ஸோ குரு வந்து பார்த்தோம் அப்படின்னா காத்தால 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் குருவோட காலங்கள் அப்படின்ட்டு கணிச்சிருக்காங்க. அதேமாரி 6லேருந்து 9 வரை பார்த்திங்க அப்படின்னா வந்து புதனோட காலங்கள் அப்படி கழிச்சிருப்பாங்க. ஸோ இது ஏன் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காலையில் வந்து பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது 4:30லேருந்து 6ன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் எழுந்து எந்த ஒரு வேலை செய்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளோட மைண்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால படிப்புக்கு ப்ளஸ் இசை இசை இதுக்கெல்லாம் பாட்டு பாடுறவங்க இதுங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஏற்ற காலமாக 3லேருந்து 6 அப்படின்றதும் ஒன்று இருக்குது. பிரார்த்தனை காலம் அப்படின்னும் வந்து அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த 3லேருந்து 6 அந்த கிரகத்தில் தான் பார்த்திங்க ஜென்ரலாக இப்போ பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இசை பிரியர், இசை ஞானிகள், இசை ஞானிகள்லாம் இருக்காங்களே, இசை பாடுறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க சங்கீதம் பாடுறவங்கெல்லாம் வந்து காலையில் அந்த 4 மணிலேருந்து அந்த டைமில் எழுந்து சாதகம் பண்ணால் சங்கீதம் நல்லா க்ளீனாக வரும், சுரங்கள் தடையில்லாமல் வருன்றதுனால சாதகம் பண்ணுற டைமாகவும் அதை வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது புதன். ஸோ புதன் வந்து 6லேருந்து 9 புதன் வந்து படிப்புக்கும் புதன் சம்மந்தப்படுறார். ஸோ அதனால தான் வந்து காலையில் எழுந்து படித்தா ஃப்ரெஷ்ஷாக எழுந்து படிக்கச்சா வந்து படிப்பு நல்லா வரும் அப்படின்றதுனால தான் வந்து அதுக்கான காலம் வந்தது. அதே மாதிரி 9லேருந்து 12 அது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட காலம். ஸோ சூரியனோட காலம் வந்து அது வந்து எதுக்கு அப்படின்னா வேலைகள்லாம் காலையிலலாம் சுறுசுறுப்பாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ வேலைகள்லாம் அதெல்லாம் பண்ணிச்சு காலைல அந்த இதுக்கு 9-12 வந்து சூரியனோட காலம். 12லேருந்து 3 வந்து செவ்வாயோட காலம். 3லேருந்து 6 வந்து பார்த்திங்க அப்படின்னா சனியோட காலங்கள். 6லேருந்து 9 வரை பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுவோட காலங்கள் வரும். 9லேருந்து 12 வரை பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து உங்களுக்கு சுக்கிரனோட காலம். அதேமாதிரி 12லேருந்து அதிகாலை 3 மணி வரை சந்திரனோட காலங்கள். இதுதான் வந்து காலங்கள் இப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து கிரகங்கள் வந்து எப்படி இதில் ஒத்துப்படுது, இது எப்படி ஜாதகத்தில் இதுவாகுது அப்படின்றது பார்க்கணும். அதாவது லக்னம் அப்படின்ற ஒன்றாம் இடம், அந்த இடத்துல வந்து குருவும் புதனும் வந்து திக்பலம் பெறுவாங்க. அதிக பலம், இது வந்து அதிக பலம் பெற இடம். இது வந்து எந்த லக்னமாக இருந்தால் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. லக்னம் பொதுவாகவே வந்து லக்னத்தில் லக்னம் என்ற ஒன்றாம் இடத்துல குருவும் புதனும் இருந்தால் திக்பலம் பெறுவாங்க அப்படின்றது அர்த்தம். அது மட்டும் அப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நபர் வந்து படிப்பு நல்லா படிப்பாங்க, நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, எந்தவித கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்காது, இறை நம்பிக்கை அதிகமாக உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலையிலே வருவாங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட குருவுக்கு அந்த புதனுக்கான எல்லா இதுவும் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல லக்னத்தில் வந்து ஒன்றாம் இடம் அதுன்றது வந்து இந்த குருவும் புதனும் வந்து திக்பலம் பெறுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா 10ஆம் இடம். ஸோ 10ஆம் இடம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இந்த தசமகேந்திரம். அங்கே வந்து பார்த்தோம் சூரியனும் செவ்வாயும் வந்து திக்பலம் பெறுவாங்கன்னு அர்த்தம். ஸோ 10ஆம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம் அப்படின்றோம். ஸோ தொழில் ஸ்தானத்தில் வந்து சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே வந்து தொழில் சம்மந்தப்பட்டதுனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து திக்பலம் பெறுவாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த இது. ஸோ அதுக்கு தான் அந்த டைம் சொன்னேன். சூரியனுக்கு வந்து 9லேருந்து 12, செவ்வாய்க்கு வந்து 12லேருந்து 3. ஸோ காலையில் எல்லாமே வேலையில் போச்சே வந்து எல்லாமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க இல்லைங்களா? வேலை காலை வேலைகள்லாம் பண்ணிச்சுக்கிட்டு நல்ல வேலைகள் நடக்கும். எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து திக்பலம் பெறுறாங்க. அதுக்கடுத்து 7ஆம் இடம் என்ற சமசப்தம கேந்திரம் அப்படின்னு. சமசப்தம கேந்திரம் அவங்க வந்து சனி ராகு கேது இவங்க வந்து திக்பலம் பெறுறாங்கன்றாங்க. ஸோ இவங்களோட டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3லேருந்து 6 வந்து சனியினோட காலங்கள். ஸோ இதுதான் வந்து பொதுவாகவே பார்த்தோன்னா மத்தியானத்துக்கு மேலே வந்து எல்லாருமே அது ஈவினிங்கில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மந்த போக்காக தான் இருக்கும். சாப்பிட்ட மத்தியானம் சாப்பிட்ட டயர்டு, வெயிலினோட அது அசதி, வெளியே எங்கே போய்ட்டு அந்த மாதிரி டயர்டு. ஸோ அந்த மாதிரி டயர்டு அரிசியை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வெளியே ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் அப்படின்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பிரேக்ஸு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி இதில் வந்து ஸ்நாக்ஸ் ரிலாக்ஸேஷன் பர்பஸ் அது போவாங்க. அதுக்கு நான் அது மட்டும் இல்லாது அந்த டைம் தான் வந்து விளையாடுற டைம். அது பந்தமாக இருக்கிறதுல குழந்தைங்கள போய் விளையாட சொல்கிறது அந்த டைமில் தான் வந்து அது நம்ம செய்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 6லேருந்து 9. ஸோ 6லேருந்து 9 வந்து பார்த்தோன்னா ராகு கேது. இந்த ராகு கேது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிழல் கிரகங்கள். ஸோ அதனால தான் வந்து வீட்டில் வந்து பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா வந்து 6 மணி விளக்கு போடுற நேரத்தில் வீட்டை பெருக்கக்கூடாதுன்னுவாங்க, வெளியே போகக்கூடாதுன்னுவாங்க வயசு பசங்களெல்லாம். ஸோ இது வந்து காற்று கரப்பு இதுவாகிடும் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த இதில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி வந்து அந்த சமயத்தில் வந்து ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதும் வந்து ஒரு சில சமயத்தில் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதும் இருப்பாங்க. அதில் அந்த இதெல்லாம் வந்து அந்த சமயத்தில் வந்து ராகு கேது அதனுடைய இது சம்மந்தப்பட்டது அந்த இது இருக்கும். ஸோ 9க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 9லேருந்து 12. ஸோ அது வந்து பார்த்தோன்னா சுக்கிரன். ஸோ அதுக்கப்புறம் வந்து 4ஆம் இடம் 4ல் வந்து பார்த்தோம்னா சுக்கிரனும் சந்திரனும் வந்து திக்பலம் பெறுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அங்கே வந்து இப்போது 9லேருந்து 12 அந்த சமயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நைட்டில் வந்து நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே டேரெக்டாக போய் யாரும் வந்து படுத்துக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ரிலாக்ஸேஷன் பர்பஸ்க்கு சாங்ஸ் கேட்குறது, இல்லை வந்து எதாவது வீடியோஸ் எதாவது பார்க்குறது, mind refresh, relaxing mind, entertainment song, melody songs இதே மாதிரி கேட்டு இது பண்ணுறது தான் வந்து அந்த டைம் நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 12லேருந்து 3 டைம் வந்து சந்திரன் இந்த நைட்டில் வந்து சந்திரன் சுக்கிரன் நைட்டில் இருக்க குளிர்ச்சி கிரகங்கள். ஸோ நைட்டில் வந்து ரிலாக்ஸேஷன், நைட்டில் தூங்குறதுக்கு சரி நல்லபடியாக தூங்குறதுக்கு டைம் வந்து அந்த டைம் தான் வந்து நம்ம தூங்குற டைமாகவும் அது இருக்குது. அதனால தான் பொதுவாக வந்து பார்த்தோம்னா 12ல் சந்திரன் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்கத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரன் சந்திரன் இருந்ததுன்னா கூட நல்ல தூக்கம் அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து கிடைக்கும் அப்படின்றது அது ஒரு இதுதான் வந்து இந்த திக்பலத்தை பற்றிய ஒரு பதிவு. இதுக்கு இதே மாதிரி பல பதிவு இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தெளிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.